என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்? பாப்பா இப்போ என்ன பண்றாங்க? 11 போயிருக்காங்க. ஓல்டு அக்கா பேரு. ஆமா, ஓல்டு. பாண்டியம்மா முனியம்மான்னு பேர் வச்சதெல்லாம் அந்த காலம் தான். இப்போ யார் வைக்கிறா? ஓகே அம்மா, நான் வரவா? ஏம்மா இப்படி சொல்லிப்புட்ட? வாமா பானுமா. பானுமா சாப்பிட்டாச்சா? என் மருமையன் வந்துட்டாரா? சாரி பானுமா, லைவ்ல இருக்கும்போது போன் வந்ததா அப்படியே போயிட்டேன். போன் பேச போயிட்டேன். ஆறாவதா 11ஆ? ஓ, பையன்தான் 10 படிச்சானோ? சாரிம்மா, அதையும் குழப்பி விட்டுட்டேன் மஞ்சுமா. பானுமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றா நம்ம நெருப்பு. நெருப்புடா வெறுப்புடா நெருங்குனா. எப்ப லைவ் போடுவீங்கம்மா பானுமா? அவங்க இவ்வளோ நேரம் லைவ் போட்டாங்க கோழி. இல்லம்மா, இனிதான் சாப்பிடணும். என்ன ஸ்பெஷல் பானுமா இன்னைக்கு? தங்கச்சி என்ன சமைச்சிட்டியா? அவங்க வீட்டுல
எந்த தங்கச்சி கேக்குறாங்கன்னே தெரியலையே.
என்ன சமையல் பண்ண?
பேர் பானுங்கிறாங்க, யமுனான்னு சொன்னா கூட ஓகே நான் சொல்லுவேன். வெறும் தங்கச்சி என்ன சமைச்சிட்டியா அப்படின்னு.
மட்டன் குழம்பு அண்டு போட்டி. Wow, super, my favourite. Arjun என்னது லைவ் போட்டாச்சா? எப்போ? அடிங்கொய்யால அவன் 4 மணிக்கே 5 மணிக்கே லைவ் போட்டா. இப்ப வரைக்கும் இருந்துச்சா? பானுமா எனக்கும் சிஸ்டர் சூப்பர்மா. எனக்கு போட்டின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்பெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அது எனக்கு ஒத்துக்காது. வார வாரம் எங்கள் வீட்டில் அதைத்தாங்க எடுப்போம், போட்டி போட்டின்னு. சின்ன பொண்ணு வீட்டுக்காருக்கு அது ஃபேவரட்டு. லிங்கு போஸ்ட்ல இருக்காம்மா? ஆமாம்மா, லிங்கு போஸ்ட்ல இருக்குது. இந்த யமுனா வர கீழே இறங்கவும் நீங்க வாங்க.
போடலாமா?
ஆ ஓகேம்மா.
யாரும்மா வரா?
அந்த அக்கா பானுமா வாரா. பானு அக்கா வாரா. கீழே இருந்து கமாண்ட் போடு, ஓகேவா? Like bye bye Arjun. Banu அக்கா தம்பியோட சேனலையும் பாருங்க. ஏன் தம்பி நிறைய கொலாப்ஸா போட்டிருக்க நீனு?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு. ஸ்பேனர் தாம்மா. எதுக்குமா ஸ்பேனரு? நீதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொன்னியே. ஸ்ரீதர்மா நெருப்புடா. எதுக்கு ஸ்பேனரு? ஒரு நிமிஷம். ஹாய் பானு செல்லக்குட்டி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சோறு தான் நமக்கு முக்கியம். எனக்கும் பசிக்கும்ல.
அது நான் இல்லையா? நமக்கு சாப்பாட்டு குடும்பமா.
எங்களுக்கும் பசிக்கும்ல மஞ்சு சிஸ்டர் சொல்றாங்க.
ஆமால எங்களுக்கும் பசிக்கும்ல. அப்ப நான் சாப்பிடக்கூடாதா?
ஓ, இதுதான் பானுவா? ஓ இல்ல, இதுதான் பானு.
ஆமா, அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்ல. ஓ எல்லாம் போட வேணாம். பானு அவ்வளவுதான்.
மஞ்சுமா, இவங்களும் சேனல் தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களும் சேனல் தான் பானுமா. அவங்க இன்வைட் பண்ணும்போது நீங்க பண்ணிக்கோங்க. அக்கா நீ தான்.
யார் சிங்கக்குட்டி? நாகர்கோவில் ஸ்ரீதரா? யார்கிட்ட சொல்றீங்கம்மா?
நாகர்கோவில் ஸ்ரீதர்கிட்ட சொன்னேன். நம்ம மஞ்சு சிஸ்டர் இருக்காங்கல்ல, மஞ்சு சிஸ்டர்கிட்ட.
ஓகே. மஞ்சு சிஸ்டர் யார் இதுல? என்னன்னா நீங்க ஐடி படிக்காம நேம் மட்டும் சொல்றீங்கல்ல, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு ஐடி இங்கிலீஷ்ல வருது, சொல்ல தெரியாது. அந்த ஒய்ன்னு வருதா, ஓல்டுன்னு இருக்கா, யாசிகா ஓல்டு, புரியுதா? சிரிக்காத கொய்யால. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை நான் சொல்றேன். நான் 5ஆம் கிளாஸ் பாஸ்.
மா, நான் தான் சொல்றேன்ல, உங்களுக்கு எனக்கும் நிறைய லிங்க் ஆகும்னு சொன்னேன்ல, அதுல.